வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சளி, இருமல், காய்ச்சல், உடல் வலி, கை கால் சோர்வு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த கஷாயம் வச்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான கஷாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து 4 டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் செய்கிற அளவு வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். 3 டம்ளர், அதாவது 3 பேர் சாப்பிட்றதுக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம கொதிக்க விடும்போது வத்தும், இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ 4 டம்ளருக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி வந்து நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து வெத்தலை சேர்த்துக்கலாம். அதாவது 4 வெத்தலை எடுத்திருக்கேன். பாருங்க, மீடியம் சைஸாக ஒரு 4 வெத்தலை எடுத்திருக்கேன். 4 வெத்தலையுமே இந்த காம்பு பகுதியும் கட் பண்ணிடுங்க. அதாவது இந்த நுனி பகுதியும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து பிச்சு போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. நீங்கள் ஒருத்தருக்கு மட்டும் பண்ணுறீங்கன்னா ஒரு வெத்தலை வந்து போதும். இப்போ நான் வந்து 3 பேருக்கு செய்கிறதுனால 4 வெத்தலை எடுத்திருக்கேன். வெத்தலை சேர்க்கறதுனால நுரையீரலில் உள்ள சளி வந்து நல்லா கிளியர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். உடம்புல வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணும். தேவையில்லாத கழிவுகள் இருந்துச்சுனாலும் அதை வந்து ரிமூவ் பண்ணிடும் இந்த வெத்தலை. இப்போ அடுத்ததாக மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 20 மிளகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் போல், அதாவது இந்த 3 விரலில் வந்து ஒரு பிஞ்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ ஒரு ஆளுக்குன்னா ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி 3 எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வரும். அதே மாதிரி 3 மிளகு, 2 ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. பட்டை ஒரு 2 பீஸ் பட்டை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இஞ்சி ஒரு துண்டு தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அதே போல் சுக்கும் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இதில் உள்ள பொருட்கள் எல்லாமே லங்ஸில் உள்ள நுரையீரலில் உள்ள சளியை வந்து எடுத்துரும். உங்களுக்கு வந்து மோஷன் வழியாகவே போயிடும் சளி வந்து. இது தொடர்ந்து ஒரு 3 நாள் எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே போதும். இருமல், காய்ச்சல், தொண்டை வலி, நெஞ்சு சளி, ஆஸ்மா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக இதை வந்து எடுத்துக்கலாம். சளி பிடிச்சிருக்கும் போது, சளி காய்ச்சல் இருக்கும்போது ஒரு 3 நாள் எடுத்துக்கோங்க. மற்றபடி நார்மலாக வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள் எடுத்துக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக அதை கொடுக்கலாம். பெரியவங்கன்னா ஒரு டம்ளர் 100 ml குடிங்க. சின்னவங்கன்னா அதில் 1/4 டம்ளர் ஒரு 50 ml அளவுக்கு கொடுத்தீங்கனாலே போதும். நல்லா கேட்கும் இந்த வெத்தலை கஷாயம். நாள்பட்ட சளி இருந்துச்சுனாலும் இந்த வெத்தலை கஷாயம் எடுத்துக்கும் போது அந்த சளி வந்து கரைஞ்சி மோஷன் வழியாகவே வெளியே வந்துடும். அதே சமயம் உடம்புல உள்ள நச்சுக்கள் உடம்புல அதிகமாக இருந்துச்சுன்னா அதையும் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அதாவது மாத்திரையெல்லாம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த அமிலத்தன்மை வந்து உடம்புல இருக்கும். உடம்புல அமிலத்தன்மை அதிகமாகிடுச்சுன்னா மூட்டு வலி, இந்த ஜாயிண்ட்ஸ்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் இந்த வெத்தலை போட்டு, வெறும் வெத்தலை மட்டும் போட்டு கூட நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ரெடியூஸ் ஆயிரும். அதாவது அந்த அமிலத்தன்மை வந்து போயிடும், யூரின் வழியாகவே போயிடும். அதே மாதிரி சுக்கு, இஞ்சி எல்லாமே சளி பிரச்சனைக்கு நல்லது. ஏலக்காயுமே சுகருக்கும் நல்லது, சளிக்கும் நல்லது. இது குடிக்கும்போது நீங்கள் சூடாகவே குடிக்கணும். நல்லா வெது வெதுப்பாக சூடாகவே கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கும்போது உங்களுக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும். தும்மல்லாம் வர்றது கூட குறையும். தொண்டை, இருமல், நெஞ்சு சளி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒன்று இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு படுக்கையில் வந்து நீங்கள் குடிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். லாஸ்ட் வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு வெத்தலை கஷாயம் போட்டிருக்கேன். விருப்பம் இருந்தால் அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
சளினால ஏற்படுற அந்த கிருமி தொந்தரவு, இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட இந்த வெத்தலை தண்ணி குடிக்கும்போது உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷனும் கிருமி தொந்தரவுலாம் இருக்காது. சளி கிருமினால வர காய்ச்சல் எல்லாமே வந்து இந்த கஷாயம் சாப்பிட்றதுனால சரியாகும். இப்போ இது நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிக்கவும் அடுப்பு நல்லா சிம்மரில் விட்டுருங்க. சிம்மரில் விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அது நல்லா அந்த குறைவான தீயிலே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொருள் போட்டிருக்க பொருட்களில் உள்ள அந்த எசன்ஸ் ஃபுல்லாக அப்படியே உள்ள அந்த தண்ணியில் வந்து இறங்கணும். இறங்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, அமர்த்திடலாம். பசங்களுக்கு சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. விருப்பம் இருந்தால் நீங்கள் பனங்கற்கண்டு சேர்த்து இனிப்பாக கூட குடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே குடிக்கிறதுனாலும் இனிப்பு இல்லாமையும் குடிச்சிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து ரெடி ஆயிடுச்சு, அமர்த்திட்டேன். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே அந்த சூட்லேயே இருக்கட்டும். இன்னும் நல்லா அந்த எசன்ஸ் எல்லாமே தண்ணியில் நல்லா இறங்கும். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டிடலாம். ஸோ அருமையான இந்த கஷாயத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.